Hello friends, welcome to Ambience Kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வன்பயறு உலர்த்தியது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதாவது தட்டைப்பயிறு வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இதை விட ஈஸியான ஒரு கூட்டு ரெசிபியே இருக்காது. அது அவ்வளோக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. தட்டைப்பயிறு வந்து நல்லா ஊற 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அவ்வளோதான் இதில் நேரம். மற்றபடி ஒரு 10 நிமிஷத்து தட்டைப்பயிறு வெந்துடும். ஈஸியாக பண்ணிக்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா, நான் தட்டைப்பயிறு இந்த மாதிரி ஒரு கப் தட்டைப்பயிறு எடுத்து 8 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கிறேன். இப்போ நல்லாவே இது ஊறிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதை நம்ம வேக வைக்கலாம். 2 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம தட்டைப்பயிறு இதில் போட்டுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். அப்புறம் சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆகிட்டு தட்டைப்பயிறு ரொம்பவே சூப்பராக வெந்துடுச்சு. இந்த மாதிரி கையில் வச்சு நசுக்கி பார்க்கும்போது நசுங்கிடுச்சுன்னா சூப்பராக வெந்துடுச்சுன்னு அர்த்தம். குக்கரில் எல்லாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஓப்பன் பாட்டில் ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் மாற்றிட்டு நம்ம தட்டைப்பயிரை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போ தட்டைப்பயிரை தனியாக எடுத்து வச்சாச்சு. இன்னொரு வாணலியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடிக்கனமான வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து வெடிச்சிட்டு இருக்கும்போதே காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நசுக்குன்னு 5 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 குட்டி குட்டியாக கட் பண்ணால் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தீயை சிம்மில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு அந்த பயரை சேர்த்துக்கலாம். பயறு சேர்த்து உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஏற்கனவே நம்ம 1 டீஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம். ஸோ இப்போ 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்தா போதும். சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு அப்பப்போ கலந்து கொடுத்து இனி தீயை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து கொடுத்து நல்லா இதை ரோஸ்ட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு இது ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது நம்ம வன்பயறு உலர்த்தியது. ஓகே, இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம வன்பயர் பார்த்திங்கன்னா இதை சாதத்து கூட சாம்பார், ரசம் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக பண்ணக்கூடிய அருமையான ஒரு ரெசிபி இது. பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பயிறு இருக்குல்ல, அதையும் இந்த மாதிரி நம்ம ஊற போட்டு வேக வச்சு செய்யலாம். ஓகே, நம்ம ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ambience Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லது ரெசிபியோட சந்திக்கிறேன்.